Uzhavan Murasu செய்திகள் வாசிப்பவர் பெல்கேஷ் வெங்கடாச்சலம். திருச்செங்கோட்டில் விவசாயிகள் கோரிக்கை பேரணி. தமிழ்நாடு அரசின் நியாய விலைக் கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய்களை மானிய விலையில் வழங்கக் கோரி திருச்செங்கோட்டில் நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்ட கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இந்தியா விவசாய நாடு, விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு. ஆனால் எழுபத்தி இரண்டு சதவீதம் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதியாகும் அவலம். உள்நாட்டு எண்ணெய் வித்துக்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படும் கொடுமை. உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளுக்கு ஊக்குவிப்பு செய்யாமல், மானியம் வழங்காமல் இந்தோனேசிய, மலேசிய பாமாயிலை லிட்டர் ரூபாய் நூறுக்கு தமிழ்நாடு அரசு வாங்கி ரூபாய் முப்பதுக்கு நியாய விலைக் கடைகளில் விற்பனை, அதாவது ஒரு லிட்டருக்கு எழுபது ரூபாய் மானியம் கொடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு கோடி லிட்டர் பாமாயிலை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தை சுமார் ரூபாய் ஆயிரத்து எட்நூறு கோடியை ஆண்டுதோறும் மானியமாக பாமாயில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. திமுக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் அறுபத்து ஆறாவது வாக்குறுதியாக தேங்காய் எண்ணெய் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு விற்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறது.
நிறைவேற்று, நிறைவேற்று, விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. வெல்லட்டும், வெல்லட்டும் விவசாயிகள் போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
மேலும் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும் பாமாயிலை தடை செய்து நன்மை விளைவிக்கும் உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களை விற்பனை செய்ய வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள தென்னை விவசாயிகளாலும் விவசாய சங்கங்களாலும் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ரூபாய் இருபதுக்கு விற்பனையை கொண்டிருந்த தேங்காய் தற்போது ரூபாய் பத்துக்கு மட்டுமே விற்பனையாவதால் தமிழ்நாட்டின் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள இருபது லட்சம் தென்னை விவசாயிகள் மிக கடுமையான நஷ்டத்தில் உள்ளார்கள். நிலக்கடலை விவசாயிகள் பறிக்கும் கூலி கூட கிடைக்காமல் கடும் கஷ்டத்தில் உள்ளார்கள். பிரதமர் மோடி அவர்கள் தனது நண்பர் அதானி பாமாயிலை இறக்குமதி செய்து இந்தியாவில் குறைந்த விலையில் விற்பனை செய்து பல லட்சம் கோடிகளை குவிப்பதற்காக பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை ரத்து செய்து இந்தியாவின் ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறித்துள்ளார். மத்திய மாநில அரசுகளின் இந்த செயலால் இனியும் பொறுத்திருந்தால் நாம் அகதிகளாக வெளியேறுவதைத் தவிர வேறு வழியில்லை. எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நமக்கு அளித்த வாக்குறுதியையும் நமது கோரிக்கையையும் நிறைவேற்ற கோரி தொடர்ச்சியாக அமைச்சர் பெருமக்களிடமும் அதிகாரிகளிடமும் சந்தித்து வலியுறுத்தி கொண்டும் போராட்டங்களை நடத்தினாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்களை நிறைவேற்ற கோரி இன்று பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் நாமக்கல், கரூர், திருச்சி, சேலம் மாவட்டங்களைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் காடச்சநல்லூர் செல்லமுத்து, நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ஏ என் ஆர் ஜெயமணி, சேலம் மாவட்ட செயலாளர் செலவடை சுரேஷ், திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
கரூர் மாவட்டத்திலிருந்து உழவர் போராளிகள் சுப்பிரமணியம், கார்த்திக் ஆகியோரும், சேலம் மாவட்டத்திலிருந்து மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜெயவேல், மாவட்ட பொறுப்பாளர் கேசவகுமார், நங்கவள்ளி ஒன்றிய செயலாளர் சிவகுமார், தாரமங்கலம் ஒன்றிய தலைவர் சேகர் ஆகியோரும், திருச்சி மாவட்டத்திலிருந்து இனாம் இயக்கத்தின் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் நல்லசிவம், மாவட்ட செயலாளர் பொன்மாறன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் உழவர் ஆனந்த், வேலகவுண்டன்பட்டி பன்னீர்செல்வம், திருச்செங்கோடு நடேசன், ஏமப்பள்ளி கனகாசலம், வையாபுரி, பாதரை செங்கோட்டையன், கோக்கலை சட்டவிரோத கல்குவாரி எதிர்ப்பு இயக்க போராளிகள் உள்ளிட்ட விவசாயிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் திருச்செங்கோட்டில் நடைபெற்ற முதல் நிகழ்வில் விவசாயிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டது சங்க நிர்வாகிகளுக்கு நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது.